நெஞ்சம் நிறைந்த நாமெல்லாம் போற்றி வணங்குகின்ற பசும்பொன் தேவர் திருமகனுடைய நூற்றி பதினெட்டாவது குருபூஜை விழாவிலே Thevar Media மூலம் சந்திப்பதிலே மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்வதோடு, தொடர்ந்து கடந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக என் தந்தையார் காலக்கொட்டு என்னோடு காலம் வரை என் குழந்தைகளும் பேரனும் மட்டுமில்லாது இங்கே வந்திருக்கிற பெரும்பாலானவர்கள் மூன்று தலைமுறையாக என்னோடு தெய்வீக திருமகனை தரிசிப்பதற்கும் அவர் ஏற்றுக்கொண்ட வங்கத்தை சிங்கம் நேதாஜியினுடைய கொள்கைகளையும் தேவர் மூக்கையா தேவரால் கட்டி காக்கப்பட்ட ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தையும் எண்ணற்றா துயரமும் துன்பமும் சதியும் வந்தபோதும் கூட குன்றுமணி அழகு கலங்கிடாமல் அந்த மாபெரும் தியாகச் செம்மல்கள் ஏற்றி வைத்த அந்த தியாக தீபத்தை அணைய விடாமல் காப்பதிலே எங்களுடைய பங்கும் அரை நூற்றாண்டுகள் நெருங்கி வந்திருப்பது என்பது உலகம் அறிந்த உண்மை. அதேபோல அவரை பசும்பொன் தேவர் திருமகனாரை தெய்வமாக கருதுவோடு மட்டுமல்லாது அவரை இதய தலைவனாகவும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையும் அரசியலும் செய்து வருபவர்கள். அவருடைய புகழ் காக்க, அவர் லட்சியம் காக்க, வெற்றி சென்று பாதைகளை பின்தொடர எத்தனையோ சோதனைக்கு மத்தியில் நாங்களும் சாதாரண மனிதர்கள் தான். பல்வேறு தவறுகள் நடந்தாலும் கூட அவருடைய பெயரால் வாழ்வதோ வளம் கொளிப்பதோ அரசியல் நடிப்பதோ இல்லாமல் அறத்தோடு நாங்கள் அந்த பயணத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அதே போல பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இதே பசும்பொன்னில் ஆரம்பித்து இன்று வரை எத்தனையோ மாற்றங்களும் எத்தனையோ சதிகளும் எத்தனையோ எதிர்ப்புகளுக்கு மத்தியில் எத்தனையோ அடக்குமுறைக்கு மத்தியில் தொடர்ந்து அவருடைய புகழை எங்கள் தலை வீழும் வரை தொடர்வோம் என்பதை லட்சியமாக ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து பயணம் செய்து வருகிறோம். அன்புக்கும் மரியாதைக்குரியவர்களே, தேசிய தொண்டர்களே, தெய்வீக திருமகனை தெய்வமாக நினைப்பவர்களே, நாங்கள் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து இங்கே வந்திருந்து எங்களை அலங்கோலப்படுத்தி கொண்டு மீண்டும் அடுத்த ஆண்டு வரை முடிகாணிக்கை கொடுத்து ஒரு பரதேசி வாழ்க்கையை, ஒரு சன்னியாசி வாழ்க்கையை, ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்து வந்தோம். இந்த கடந்த ஆறாண்டு காலமாக நான் முடிகாணிக்கை கொடுக்கவில்லை. ஒன்று, தேவரன் திருமகன் பெயரால் எத்தனை அரசியல் பித்தலாட்டங்கள் தமிழ்நாட்டில் நடப்பதைக் கண்டு நெஞ்சம் குவிந்து நாங்கள் அந்த விரதத்தை தொடராமல் இருந்தோம். இடையில் இரண்டு முறை நான் முடிகாணிக்கை கொடுத்திருக்கின்றேன். ஒன்று என் தந்தையாருக்கு பின்னால், அடுத்து என் தாயாருக்கும் தான்.
அப்படிப்பட்ட நான் ஆறாண்டு காலமாக முடி காணிக்க கொடுக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் கும்மி எடுவதும், குலவை எடுவதும், முளைப்பாறை தூக்குவதும், தீச்சட்டி எடுப்பதும், எண்ணற்ற மக்கள் பிறந்த கருவிலிருந்து கல்லறை வரை செல்கின்ற மக்கள் அவரை தெய்வமாக பூசித்து வருகிறார்கள். அவரைத்தான் உலகத்தின் உச்சகட்டம கடவுளாக போற்றி வருகிறார்கள். அப்படிப்பட்ட தென்பாண்டி சிங்கமாக, சுதந்திர போராட்டத்தின் சுத்த வீரனாக, சமாதானத்த போராளியாக, நேதாஜியின் புகழை காக்க சர்வ பலியை செய்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள். அடக்குமுறை இந்தியாவில், பிரிட்டிஷ் இந்தியாவில் சொல்லண்ணா துயரத்தை சந்தித்தார்கள். நாடு விடுதலைக்கு பின்னால் அவர் மீது காங்கிரஸ் கட்சி ஒரு யுத்தத்தை தொடுத்தது. அந்த யுத்தத்தை தொடுத்த விளைவாக எண்ணற்ற விமர்சனங்களுக்கு உள்ளாகி இன்று வட்டார தலைவராக, ஜாதிய தலைவராக, ஜாதிக்குள் ஜாதி தலைவராக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அவருடைய தியாகத்தையும் அவர் பெருமையும் திட்டமிட்டு மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் உள்பட துணை ஜனாதிபதி வரை மத்திய மாநில அரசு அத்தனை அமைச்சர்களுக்கு வந்தாலும், அத்தனை அரசியல் கட்சி தலைவர் வந்தாலும் ஒரு ஜாதி வட்டத்துக்குள் மீண்டும் மீண்டும் அவரை அடைப்பது அவருக்கு செய்கின்ற பாவமாகும் என்பதை பதிவு செய்து இத்தனை லட்சம் மக்கள் கோரிக்கை வைத்த ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்ற முடியாமல் நாமெல்லாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அவருக்காக எல்லா பணியும் செய்பவர்கள் அவர் புகழ் காப்பதற்கும் உலகுள்ளவரை நிறுத்தி நிற்பதற்கு மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் தேவர் திருமகன் பெயரை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் அறப்போராட்டத்திலிருந்து ஆகாய போராட்டம் வரை நடத்தி காண்பித்திருக்கிறோம். ஆனால் தோல்வி அடைந்திருக்கிறோம் நாங்கள். நான் ஒரு சபதமேற்றேன் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால், மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்கும் வரை நான் முடி காணிக்கை கொடுப்பதில்லை என்று முடிவு செய்தேன். ஆனால் முடி காணிக்கை கொடுக்காத இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பசும்பொன் தேவர் திருமகன் ஆன்மாக்கள் எங்களோடு உலாவதனால் பல்வேறு துயரங்களையும் துன்பங்களையும் சந்தித்தோம். நாடு நாட்டு மக்களும் எதிர்காலத்தில் நல்லதொரு முடிவு எடுப்பார்கள். தேசியத்தை நேசிப்பவர்களும் தேவர் திருத்தொண்டர்களும் நல்ல முடிவு எடுப்பார்கள். என் பணி தடையாகக்கூடாது. அவருக்கு நான் சிறு வயதிலே ஏற்றுக்கொண்ட அந்த கடமை தவறிவிடக்கூடாது என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சான இன்று நூற்றி பதினெட்டு முப்பத்தி ஆறா முப்பத்தாண்டு காலம் என் கட்டிய மனைவியோ என் நண்பரோ என் உற்றார் உறவினரோ என்னுடைய இளம் பருவத்தினுடைய முகத்தை பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு தான் நாங்கள் அற வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம். எத்தனையோ ஏளனங்கள், எத்தனையோ கேவலங்கள் மத்தியிலும் கூட குன்றுமணி அளவாளருக்கு தேவர் பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்டுவதற்கு எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையும் எங்களில் தலை சாயும் வரை அந்த கோரிக்கை நாளுக்கு நாள் வீறு கொண்டு எழுமே தவிர வீழாது என்பதை மத்திய மாநில அரசுக்கு தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்து முளைப்பார் எடுப்பவர்கள், சபதம் ஏற்பவர்கள் எல்லாம் தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். அந்த தேவர் திருமுடிய திருப்பெயரை நீங்கள் வைக்கவில்லை என்றால் தேவருடைய மகன் நாட்டிலே வாழ்ந்தார் என்பதை எதிர்காலத்தில் அழைத்து விடுவார்களாகவே இளைஞர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். மதுரை விமான நிலையத்திற்கு அந்த பெயரை சூட்டுகின்ற போராட்டங்கள் மீண்டும் எழும், நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை பணிவாக கேட்டுக்கொண்டு மீண்டும் இடையில் விட்டிருந்த இந்த தலைவனுக்கு ஓராண்டு காலம் நாங்கள் அர்ப்பணம் செய்கின்ற இந்த முடி சாதாரண முடி அல்ல. அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்ணாடியில் பார்க்கின்ற போதெல்லாம் அவர் இருப்பதாக கருதித்தான் நாங்கள் எல்லாம் அவருக்கு பயந்து எந்த தவறையும் செய்யாமல் அறமே வாழ்க்கையாக தவறே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே உங்கள் முத்தையில இன்று மீண்டும் முடிகாடிக்கு கொடுப்பதை பெருமையாகவும் கௌரவமாக கருதுகிறேன். தேவர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வாய்ப்பு கொடுத்த Thevar Media வுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தேவர் நாமம். ஜெயஹிந்த்.
கொஞ்சம் பற்ற கொஞ்சம் ப்ளீஸ்.